வணக்கம். Manarkeniயில் tnpsc பொதுத்தமிழில் tnpsc new syllabus wise பொதுத்தமிழ் அலகு 3ல் 15 கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும்னு கரண்ட்டாக வந்த நியூ சிலபஸ் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு டாபிக் தான் மரபு பெயர்களை வழுவுச் சொற்களை நீக்குக. பெயர் மரபுகள். பறவை விலங்குகளின் இருப்பிடம். பறவை விலங்குகளின் இருப்பிடம். கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூட்டம், ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழிக்கூண்டு, குருவிக்கூடு, கரையான் புற்று, எலி வலை, நண்டு வலை, வாத்து பண்ணை, சிலந்தி வலை. கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூட்டம், ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழிக்கூண்டு, குருவிக்கூடு, கரையான் புற்று, எலி வலை, நண்டு வலை, வாத்து பண்ணை, சிலந்தி வலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.